அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது வீட்டிற்கு வந்து மயில், அதாவது நம்ம வீட்டுக்குள்ளேயோ இல்லை வீட்டு வெளிப்புறங்களிலேயோ மயில்கள் வந்துச்சு அப்படின்னா நன்மையா அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே மயில் வர்றது ரொம்பவுமே நல்ல விஷயம். ஏன்னா மயில்களுக்கு பார்த்திங்கன்னா எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் வந்து அதற்கு முன்கூட்டியே தெரியும் அப்படின்னு சொல்லி ஐதீகம். இப்போ மயில்களுக்கு மழை வருவதை கூட முன்கூட்டியே அது வந்து நம்மக்கிட்ட சொல்லும் அப்படின்னு கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். மயில் தன் தோகையை விரித்து ஆடுவதன் மூலம் மழை வரப்போகிறது அப்படின்னு கண்டிப்பாக நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதுபோல் நம்ம வீட்டுக்குள்ளே மயில்கள் வந்துச்சு அப்படின்னா நம்ம வீட்டுக்கு பெரிய அளவு ஏதோ நல்லது நடக்க போகிறது, அதிர்ஷ்ட மழை பொழிய போகிறது அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த மயில்கள் வீட்டுக்குள்ளே வர்றது. கண்டிப்பாக ரொம்பவுமே நல்ல நேர்மறையான விஷயம்தான் இந்த மயில்கள் வீட்டுக்குள் வருவது. மயில்கள் முருகனுடைய வாகனம். அதுவுமின்றி மயில்களுக்கு வந்து நெகட்டிவை போக்கக்கூடிய சக்தி நிறையா இருக்குது. நம்ம வீட்டுக்குள்ளே நெகட்டிவ் இருந்தால் கூட மயில்கள் வந்துச்சுன்னா அது கண்டிப்பாக போயிடும் அப்படின்னு சாஸ்திரம் குறிப்பிடப்பட்டிருக்கு. மயில் தோகை வைத்தாலே நமக்கு நேர்மறை ஆற்றல் நிறைய கிடைக்கும். மயிலே வீட்டுக்குள்ளே வரும்போது எந்த அளவுக்கு நல்லது அப்படின்னு கண்டிப்பாக நம்மால் உணர முடியும். மயில்கள் வீட்டுக்கு வருவது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. அப்படி உங்கள் வீட்டில் மயில் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ரொம்பவுமே அதிர்ஷ்டசாலி தாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.